வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கிறிஸ்டியை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஆப்கானிஸ்தானுக்கு வந்து வடகிழக்கே அமைந்துள்ள மத்திய ஆசிய நாடாக இருக்கிறது தான் இந்த துர்க்மெனிஸ்தான் நாடு. அதாவது சொல்லுவாங்க கரகோம் பாலை நில பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொலைந்து போன நகர நாகரிகத்தை வந்து தேடி நடாத்தப்பட்ட ஒரு புதைபொருள் ஆராய்ச்சியில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான மனித எலும்புக்கூடு வந்து கண்டுபிடிப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்துக்கு முன் வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முற்பட்ட நாகரிகம் எனப்படுகிறது. அந்த எலும்பு கூட்டை வந்து ஆய்வு செய்ய வந்து ரஷ்ய இத்தாலிய ஆய்வு குழுவை வந்து சேர்ந்த ரஷ்ய மானிடவியல் ஆய்வாளர் தான் அங்கு வந்து கிடைத்த காப்பு கரப்பா பகுதிக்கு உரியதென்றும், அது பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கு காப்பு போன்ற ஒரு வெள்ளை நிறமுடையவை என்று சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா அது எலும்பு கூட்டின் ஒரு அமைப்பையும் வைத்து தான் அது வந்து சிந்துவெளி கரப்பாவை சேர்ந்த ஒரு பெண் எனவும் வந்து அடையாளம் காட்டியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் அந்த ஒரு சுவாரஸ்யமான கிறிஸ்டி பார்த்திருந்தோம். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து உங்களுக்கும் தர்றதுக்கு நானும் தயாராக இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய சேனலை பார்க்குறீங்க இருந்தால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.